எங்கள் அப்பா மூலிமா ஒரு ரேண்டமான ஒரு கான்டாக்ட், அவரோட ஸ்கூல் ஃப்ரெண்ட், அங்கேருந்து வந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அஸ்வின் அண்ட் அபிஷேக், அவர் மூலியமாக தான் எனக்கு இங்கே கனெக்ட் ஆச்சு. ராமேந்திரான்னு சொல்லிட்டு ஒரு டேரக்டர் படம் பண்ணுறாரு, நீங்கள் போய் ஆடிஷன் பண்ணுறீங்களா அப்படின்னு. ஸோ ஒரு பீப்புளோட கனெக்ஷன் எங்கேயோ இருந்து ஆரம்பித்து எங்கேயோ இருந்து கனெக்ட் பண்ணி, யார் மூலியமாக எங்கேயோ சான்ஸ் தேடிட்டு இருந்த டைமில் யார் மூலியமாக எங்கேயோ இருந்து கனெக்ட் பண்ணி வந்த இடம் தான் இது. இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் படம் ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு லீட் கேரக்டராக நடிக்கிறதுல. ஸோ எனக்கு கொடுத்த ஸ்பேஸில் ராம் டைரக்டர் என்னை நம்பி எனக்கு கொடுத்த ஸ்பேஸில் நான் என்ன ஒர்க் பண்ண முடியுன்றதை.
முதலாவதாக இந்த திரைப்படம் ராம் என்ற புதிய ஒரு அறிமுக இயக்குனர், ஓவியக் கல்லூரியில் பயின்றவர். அவர் வந்து அந்த கதையை எங்களுக்கு சொல்லும்போது அவர் சொன்ன விதமே ரொம்ப பிடிச்சது. இன்றைக்கி இது மாதிரியான ஒரு தரமான கலைப்படைப்புகளை வெளி கொண்டு வருவது ரொம்ப சங்கடமாக இருக்குது. படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஒரு சில திரைப்படங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். அந்த விதத்தில் இந்த திரைப்படம் நாங்கள் பார்த்த வரைக்கும் மற்ற இளைய இயக்குநர்கள் ஒரு பிரிவு ஷோ போட்டு வந்தோம். அவங்க எல்லாரும் பார்த்த வரைக்கும் சிறப்பான ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. ஆக்சுவலி அந்த இரவை வந்துட்டு அவ்வளோ அழகாக வந்துட்டு அதில் காட்சிப்படுத்தியிருக்காங்க. ஒளிப்பதிவாளர் அஜய் அப்ரம் அவர்கள், மியூசிக் டைரக்டர் அனிலேஷ், அது பேக்ரவுண்ட் ஸ்கோரு. என்னுடன் இணைந்து நடித்த 4 பேரும், இதில் தம்பி சதீஷ், சாரி தக்ஷா அவர்கள் மட்டும் கொஞ்சம் வெளியில் இருக்கணும், வர முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கார். 5 பேருமே எங்களால் முடிந்த, எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை நாங்கள் கொடுத்துருக்கோம். எங்ககிட்ட அந்த ஒரு வேலையை வந்துட்டு இயக்குனர் ராம் அவர்கள் வாங்கியிருக்கார். நாங்கள் இந்த படைப்பை வந்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் சரி பண்ணி கொடுத்துட்டோம். இது மேற்கொண்டு இந்த படைப்புகளை வெளியே கொண்டு போயிட்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களோட தான் இருக்குது. பொதுவாக எங்களுக்கு குறை, ஒரு சின்ன வயசு குழந்தை ஒரு தேவை இருக்குன்னா அவங்களுடைய அம்மா அப்பாட்ட தான் கேட்பாங்க. அதே அந்த குழந்தை வெளியே வளர்ந்து வரும்போது அவங்களுக்கான ஒரு தேவை இருக்கும்போது அவங்களோட கஷ்ட நஷ்டங்களை சொல்கிறதுக்கு நண்பர்கள் இருப்பாங்க. எங்களை போன்ற புதிய ஒரு வரவுகள் எங்களுடைய கஷ்ட நஷ்டங்களையும் எங்களுடைய தேவைகளையும் சொல்கிறதுக்கு, சொன்னால் கேட்குறதுக்கு நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. ஸோ உங்களால் மட்டும்தான் எங்களை மாதிரியான ஆட்களை வந்து வெளியே கொண்டு போக முடியும். இப்போ இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் ஒரு படம் பண்ணி அதை வெளியே கொண்டு வரது எவ்வளோ சிரமன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம பண்ணுற எல்லா திரைப்படைப்புகளும் வந்து சூப்பர் ஹிட்டாகவும் ஆகிறதில்ல, பார்க்குற எல்லாருக்கும் பிடிக்கிறதாவும் நம்ம சொல்லிக்கிறதுக்கு இல்லை.
ஸோ அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நட்சத்திரங்களுக்கான ஊடக வெளிச்சன்றது இன்றைக்கி ரொம்ப அவசியம் மற்ற ஒன்று. ஏன்னா அவங்க ஏற்கனவே வெளியே வந்துட்டாங்க. இது மாதிரி இளையவர்கள் வெளியே வரணும்னா அது உங்களோட சப்போர்ட் தான் எங்களுக்கு வேணும். இந்த படம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லில் ஷூட் பண்ணோம். ஒரே நைட்டில், ஒரு நைட்டில் நடக்கிற அந்த கதை கிட்டத்தட்ட 25 நாள் அங்கே ஷூட் பண்ணியிருந்தோம். 20-25 நாள் ஷூட் பண்ணோம். ஆனால் அதுக்கு 20 நாள் அங்கே ரிஹர்சல் பண்ணோம். எங்களை யாருமே தெரியாது, எங்களுக்கு யாருமே அறிமுகம் கிடையாது. ஒரு 20 நாள் தனியாக ரிஹர்சல் பண்ணதுனால தான் ரிஹர்சல் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல மட்டும் இல்லை. அது இந்த ரிஹர்சல் வந்து எங்கெங்கே லொக்கேஷனில் இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்களோ அந்த லொக்கேஷன் தான் அந்த நேரத்தில் போயிட்டு இது பண்ணோம். ஸோ அதனால தான் நாங்கள் அடுத்தடுத்து எங்களை வந்து ஷூட் பண்ணும்போது ப்ராப்பராக பண்ண முடிஞ்சது. ப்ராப்பராக பண்ணியிருக்கோம்னு நம்புகிறோம். மேலும் இன்றைக்கி பெரிய பட்ஜெட் படங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு வரவேற்பு இந்த எங்களை மாதிரியான சின்ன பட்ஜெட் படங்களுக்கு வரவேற்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டாலுமே அவங்க திருப்பி கொடுத்துருவாங்க, சரியாக இருக்கா சரியா இல்லையான்னு சொல்லிட்டு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஆதங்கம் தான், யாரும் தவறாக எடுத்துக்க வேண்டாம். ஒரு சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய படம், ஸோ பாகுபலின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய படம், டெக்னிக்கலாக எந்த ஒரு குறையும் கிடையாது, ஃபஸ்ட் கிளாஸான ஒரு வரவேற்பு தான். பட் அதே மாதிரியான படம் தான் வந்து யாத்தீஸ்னு ஒரு நம்ம தமிழ் படம் வந்து, தமிழ் மன்னர்கள் பற்றின ஒரு படம் வந்தது. ஸோ வந்து ஒரு வாரத்தில் கொஞ்சம் வெளியே போயிடுச்சு அது. ஸோ அது என்ன எங்கே நடக்குது எங்கே தப்புன்றது எங்களுக்கு சரியாக தெரியல. சூப்பர். இல்லை, நான் உங்களுக்கு குறை சொல்ல. இப்போ வந்து என்னென்னா ஒரு குழந்தையோ ஒரு வயசாக ஒரு இறங்களோ எங்களுடைய குறைகளையும் விஷயங்களையும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க தான் முடியும் ஒழிய நான் உங்களுக்கு குறை சொல்கிறதுக்காக சொல்ல. அப்போ தேட்டர்னா அடுத்து அதை சொல்ல வரேன். இப்போது மவுத் டாக் வச்சு தான் நாங்கள் படத்துக்கு போகிறோம், பேப்பரில் பார்த்து படத்துக்கு போகிறோம். இதுக்கு அடுத்து அந்த படத்தை கொஞ்சம் நிற்க வச்சுருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா போயிருக்குன்றதுக்காக நான் சொல்ல வரேன். தவறாக எதுவும் சொல்லல, தவறாக புரிஞ்சுக்க வேண்டாம், சரிங்களா? ஒரு சின்ன ஒரு ஆதங்கம் தான். இப்போ மனிதர்கள் வந்திருக்கு, எங்களுக்கு பிடிச்ச நிறைய பேர் வரவேற்பு கொடுத்து பிடிச்சிருக்கு. மக்கள்கிட்ட போய் சேர்ந்துட்ட பிறகு அவங்க வந்துட்டு அதை எடுத்துக்கிறாங்களா இல்லையான்றது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். நம்ம யாரையும் வந்து திணிக்கவும் முடியாது. இப்போ இங்கே இருக்கிறவங்களுக்கே வந்துட்டு பாதி பேர் பிடிச்சிருக்கலாம், பாதி பேர் பிடிக்காம இருந்திருக்கலாம். நம்ம அது வந்துட்டு நாங்கள் ஒரு படைப்பை கொடுத்துட்டோம், நீ கண்டிப்பாக ரசிச்சாகணும்னு சொல்லி திணிக்கிறதுக்கான வழி வந்து எங்களுக்கு இல்லை. அது என்னன்றதை எது ஆனஸ்ட்டாக எழுதுனா போதும் தான். நீங்கள் என்ன உண்மை உங்களுக்கு பட்டிருக்கோ அது தாராளமாக எழுதலாம், அது தவறு ஒன்றும் இல்லை. எங்களுக்கு தெரிஞ்சால் எங்களால் முடிந்தால் இந்த படைப்பை நாங்கள் கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ அதனால் இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். இப்போ மறுபடியும் சொல்கிறேன், எங்களுடைய கஷ்டங்களையும் எங்களுடைய விஷயங்கள் நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் சின்ன கம்பெனி மட்டும் இல்லை, டோட்டலாக எல்லா சினிமாவிலுக்கும் சிறிய அந்த படைப்பாளருக்கு சிறிய புதிய வரவுகள், இவங்க எல்லாருக்குமே உங்களை மாதிரி ஆட்கிட்ட தான் நாங்கள் வர முடியும். நீங்கள் மட்டும்தான் மக்களுக்கும் எங்களுக்கும் இணைப்பாக இருக்க முடியும். அதனால் உங்கள் நண்பர்களாகவும் உங்களை எங்களை குடும்பத்தில் உருவாகவும் பாவித்து நீங்கள் இதை கொண்டு போய் சேர்ப்பீர்கள் என்று நம்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க இந்தியா, வளர்க தமிழ்நாடு, வெல்க தமிழ், வெல்லட்டும் நம்முடைய தமிழ் படைப்புகள். நன்றி.
வணக்கம், என் பேர் குணவந்தன். நான் இதில் மனோ அப்படிங்கிற கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
ரொம்ப நர்வஸாக இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஸ்கூல் காலேஜ் எதுக்கும் நான் அந்த மாதிரி ஸ்டேஜ் ஏறி எதுக்கும் பேசினதில்லை. ஸோ ஏதாவது பேச தெரியாமல் பேசிட்டு நான் மன்னிச்சிருங்க. ஸோ என்னோடய ஜேர்னி ரொம்ப ஒரு காலேஜ்லேருந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ், ஃப்ரெண்ட்ஸோட ஷார்ட் ஃபிலிம்ஸ் அந்த மாதிரி நடிக்க ஆரம்பிச்சு, சினி இண்டஸ்ட்ரியிலே ஏடிங் ஒரு வேறு வேறு டிபார்ட்மெண்ட்லாம் ஒர்க் பண்ணி, எங்கள் அப்பா மூலிமா ஒரு ரேண்டமான ஒரு கான்டாக்ட், அவரோட ஸ்கூல் ஃப்ரெண்ட், அங்கேருந்து வந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அஸ்வின் அண்ட் அபிஷேக், அவர் மூலியமாக தான் எனக்கு இங்கே கனெக்ட் ஆச்சு. ராமேந்திரான்னு சொல்லிட்டு ஒரு டேரக்டர் படம் பண்ணுறாரு, நீங்கள் போய் ஆடிஷன் பண்ணுறீங்களா அப்படின்னு. ஸோ ஒரு பீப்புளோட கனெக்ஷன் எங்கேயோ இருந்து ஆரம்பித்து எங்கேயோ இருந்து கனெக்ட் பண்ணி, யார் மூலியமாக எங்கேயோ சான்ஸ் தேடிட்டு இருந்த டைமில் யார் மூலியமாக எங்கேயோ இருந்து கனெக்ட் பண்ணி வந்த இடம் தான் இது. இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் படம் ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு லீட் கேரக்டராக நடிக்கிறதுல. ஸோ எனக்கு கொடுத்த ஸ்பேஸில் ராம் டைரக்டர் என்னை நம்பி எனக்கு கொடுத்த ஸ்பேஸில் நான் என்ன ஒர்க் பண்ண முடியுன்றதை எனக்கு நான் ஹானஸ்ட்டாக பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு ஹானஸ்டான ஒர்க்கை நீங்கள் நிஜமாக நம்பி பண்ணீங்கன்னா எவ்வளோ தூரம் அது எங்கே வரும், தானாக நடக்குமோ அது நடந்தது தான் இது. ஸோ நான் இங்கே நின்று பேசுகிறேன் அப்படின்னா அதுக்கு டைரக்ஷன் அண்ட் ப்ரொடக்ஷன், எங்கள் ப்ரொடியூசர்ஸ், எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் அவங்க தான் காரணம். ஸோ அவங்களுக்கு முதல்ல thank you. And also thanks to my family and friends. So அவங்களால தான் நான் இவ்வளோ நேரம் இவ்வளோ நாளாக சஸ்டெயின் பண்ணி சர்வே பண்ணிகிட்ருக்கேன். ஏதாவது பண்ணுவான் எப்பயாவது கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வரும் அப்படின்னு. ஸோ அவங்களுக்காக நான் கண்டிப்பாக இது ஒரு நல்ல படம் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு நான் தைரியமாக சொல்லலாம். ஸோ நாளைக்கு ரிலீஸ். ஸோ மக்கள் அதை பார்த்துட்டு நாங்கள் எல்லாருமே எப்படி பண்ணியிருக்கோம், இந்த படத்தை நிஜமாகவே கொண்டாடுவாங்களா எல்லாமே அது அவங்க கையில் தான் இருக்குது. ஆல்சோ ப்ரெஸ் அண்ட் மீடியா உங்கள் கையிலையும் இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே thank you. Thanks for coming. Thanks.
என்னோடய பேர் அர்ஜுன் தேவ். எப்போவுமே நாங்கள் யூஸ்வலாக ஆடியோ லான்ச்சு இல்லை ஏதாவது ஃபங்க்ஷன் வந்தால் அந்த சைட்லேருந்து இந்த பக்கம் பார்த்து பார்த்து இத்தனை வருஷமாக போயிடுச்சு. முதல் தடவை இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் பார்க்கும்போது வித்தியாசமாக இருக்குது. நான் 2012 நான் சினிமாவுக்கு வரணும்னு நினச்ச போது என் மேலே நம்பிக்கை வச்சு நீ பண்ணு, ஏதாவது உன்னால் பண்ண முடியும்னு எங்கள் அப்பா என்னை நம்பினார். அந்த நம்பிக்கையை வந்து என்னை இன்ன வரைக்கும் இங்கே கொண்டு வந்து என்னை நிறுத்தியிருக்கு. ஸோ என்னை நம்பின எங்கள் அப்பாவுக்கும் என் ஃபேமிலிக்கும் நான் இந்த இடத்துல thanks சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த படத்தில் கோ டைரக்டராக ஒர்க் பண்ண அபிஷேக், அவர் மூலிமா தான் எனக்கு ராமோட கான்டாக்ட் கிடச்சிது. அவர் தான் ஆடிஷன் பண்ணுறாரு, நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னார். ஸோ அவர் சொல்லலைன்னா என்னால் அந்த ஆடிஷன் அட்டன் பண்ணியிருக்க முடியாது. ஸோ அவருக்கு ஒரு thanks. என்னை நம்பி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து தீபன்ற கேரக்டர் உன்னால் பண்ண முடியும்னு நம்பின ராமுக்கும் அப்புறம் ப்ரொடியூசர் சாம்பசிவம் அண்ணாக்கும் பிரசாத் அண்ணாக்கும் என்னோட நன்றி. படம் வந்து ஒரு 20 நாள் ரிஹர்சல் பண்ணோம். ரிஹர்சல் பண்ணும்போது படத்தில் என்னென்ன சம்பவங்கள் வந்ததோ அதெல்லாம் எங்களுக்கு ரிஹர்சல்லே நடக்க ஆரம்பிச்சது. கார் டயர் பஞ்சர் ஆகும், பெட்ரோல் இல்லாமல் நிற்கும், போலீஸ்கிட்ட நைட்டில் வெளில போகும்போது மச்சான் போலீஸ்ரா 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 அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த முக்கியமான சம்பவம் நடக்கலை, அதுக்கு அப்புறம் நடந்த எல்லா சம்பவங்களும் நடந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு 20 நாள் ஒரு ஃபேமிலியாகவே ஒரே வீட்டில் இருந்து நாங்கள் எங்கே படுத்திருக்கோமோ அது பக்கத்துலேயே தான் ப்ரொடியூசரும் படுத்திருப்பார். நாங்கள் எல்லாருமே தரையில் தான் படுப்போம். ஒருத்தரை தாண்டி போகும்போது அது ப்ரொடியூசரா அப்படின்லாம் இருக்காது. ஸோ எந்த ஒரு பார்ஷாலிட்டி இல்லாமல் எங்களை ஒரு ஃபேமிலியாக பார்த்துக்கிட்டதுக்கும், ஒரு நல்ல ஒரு அட்வென்ச்சரஸான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்ததுக்கும் இந்த டீமுக்கு என்னோடய thanks. படம் பார்த்துருப்பீங்க, உங்கள் எல்லாருக்கும் இந்த படம் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். என்னோடய பர்சனல் ஒப்பீனியனாக வந்து சில படங்கள் வந்து படம் பார்த்துட்டு முடிச்சுட்டு வெளில வரும்போது அந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த படம் அந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நான் நம்புகிறேன். வாய்ப்புக்கு நன்றி. Thank you so much.